அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். பேராசிரியர் ஒருவர் இருந்தார். அவர் ஒரு சமயம் நான் இன் என்று ஜப்பானிய குருவிடம் பல விவரங்களை கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினாராம். அந்த பேராசிரியர் ஒரு நாள் அந்த குருவை தேடி சென்றார். அந்த ஜப்பானிய குரு ஒரு குடிசையில் இருந்தார். இந்த பேராசிரியர் ரொம்ப தூரம் நடந்து வந்து அந்த குடிசையை வந்து சேர்ந்தார். அவரிடம் குரு, பேராசிரியரே, நீங்கள் மிகவும் களைப்பாக காணப்படுகிறீர்கள், கொஞ்சம் இளைப்பாருங்கள், உங்களுக்கு தேநீர் தயார் செய்கிறேன். ஒரு கோப்பை தேநீர் சாப்பிட்ட பிறகு நாம் கலந்துரையாடலாம் என்றார். இவ்விதம் குரு சொல்லிவிட்டு தேநீர் தயாரிப்பதற்காக வெந்நீரை கொதிக்க வைத்தார். அதே சமயம் அவர் பேராசிரியரையும் லேசாக கவனித்தார். ஒரு பக்கம் தண்ணீர் கொதிக்கிறது, இன்னொரு பக்கம் பேராசிரியரும் கொதித்து கொண்டு இருக்கிறார். அதனால தான் முன்னாடியே சொன்னேன் வெந்நீரை கொதிக்க வைக்கிறாருன்னு. ஏற்கனவே அது வெந்நீர் தான். தேநீர் பாத்திரத்திலிருந்து சப்தம் வந்து கொண்டிருக்கிறது, பேராசிரியரிடமிருந்தும் சப்தம் வந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் அவர் இந்த குருவிடம் என்ன கேட்பது, எப்படி கேட்பது, எங்கிருந்து ஆரம்பிப்பது என்றெல்லாம் தனக்குத்தானே கேட்டுக்கொண்டு தன்னை தயார் செய்து கொண்டிருந்தார். அந்த பக்கம் தேநீரும் தயாராகிவிட்டது. ஜப்பானிய குரு சிரித்து கொண்டே இதையெல்லாம் கவனித்தார். அதன் பிறகு அவர் ஒரு கோப்பையில் தேநீரை ஊற்ற ஆரம்பித்தார். பேராசிரியர் கோப்பையை கவனித்தபடியே இருந்தார். கோப்பை நிரம்பி வழிய ஆரம்பித்தது. அதை பொறுக்க முடியாமல் பேராசிரியர், நிறுத்துங்கள், கோப்பையில் இனிமேல் கொஞ்சம் கூட தேநீர் ஊற்ற முடியாது என்பது உங்களுக்கு தெரியாதா, பைத்தியமா நீங்க என்று கத்தினார். இப்போது அந்த குரு சொல்கிறார், இதே நிலையில்தான் இப்போது நீங்களும் இருக்கிறீர்கள். நீங்களும் உங்கள் சொந்த கருத்துக்களாலும் எண்ணங்கள் என்ற கோட்டைகளாலும் நிறைந்திருக்கிறீர்கள். நீங்கள் உங்கள் கோப்பையை காலி செய்யாத வரையில் நான் உங்களுக்கு புதிதாக என்ன கொடுத்துவிட முடியும் என்றார் குரு. கோப்பை நிறைந்துவிட்டது, அது இனிமேல் கொள்ளாது என்ற விழிப்புணர்வு அந்த பேராசிரியருக்கு இருந்தது. ஆனால் தன்னை பற்றிய விழிப்புணர்வு அவருக்கு இல்லை. அவர் தன்னுடைய சொந்த கருத்துக்கள், கோட்பாடுகள், தத்துவங்கள் ஆகியவற்றால் நிரப்பப்பட்டு பொங்கி வழிந்து கொண்டிருக்கிறார். அதனால் ஜப்பானிய குரு, நீங்கள் ஏற்கனவே அதிகம் அறிந்திருக்கிறீர்கள், அதற்கு மேலும் நான் உங்களுக்கு புதிதாக எதையும் கொடுக்க முடியாது என்றார். மேலும் அவர், என்னை தேடி வருவதற்கு நீங்கள் மிகவும் சிரமப்பட்டிருக்கிறீர்கள், வீணாக பிரயாணம் செய்து வந்திருக்கிறீர்கள். நீங்கள் உங்கள் கோப்பையை கொஞ்சம் காலியாக வைத்திருந்தால்தான் அதில் கொஞ்சமாவது நான் ஊற்ற முடியும் என்று தெரிவித்தார்.
கோப்பையை காலி செய் என்றால் மனதை காலி செய் என்றுதான் பொருள். மனதை காலி செய்தால் என்றுமே ஆனந்தம். காலியான ஒன்றில்தான் எதையுமே நிரப்ப முடியும். ஏனென்றால் அங்கே நான் என்ற ஆணவம் பொங்கி வழிந்து கொண்டிருக்கிறது. ஆணவம் அங்கு இருக்கும் வரையில் வேறு எதையுமே அங்கு போய் சேர்க்க முடியாது. அதனால்தான் கோப்பையை காலி செய், இல்லாவிட்டால் அதை வீசி எறிந்துவிடு என்று அந்த முனிவர் பெரியவர் கூறியிருக்கிறார். கோப்பையை எறிந்துவிடு என்று சொன்னால் அதற்கு நான் வெறும் புறமாக இருக்கிறேன் என்ற உணர்வு கூட இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதுதான் பொருள். ஒரு தடவை சீடன் போதி தர்மரிடம் வந்து, ஐயா, நீங்கள் என்னை வெறுமையாக இருக்க சொன்னீர்கள், நான் இப்போது வெறுமையாகி விட்டேன், நான் மேற்கொண்டு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அதற்கு போதி தர்மர் ஒரு கம்பை எடுத்து அவன் தலையில் அடித்தபடியே, போய் அந்த வெற்றுத்தன்மையை எறிந்துவிட்டு வா என்றாராம். நான் காலியாக இருக்கிறேன் என்றால் அதிலேயும் நான் இருக்கிறேன் இல்லையா? அந்த நான் காலியாக இருக்க முடியாது. ஆகவே நீ வெறுமையானவன் என்று சொல்ல முடியாது என்பதுதான் அவருடைய கருத்தாகும். ஆமாங்க, நான் இதை செய்தேன், நான் அதை செய்தேன், நான் இல்லைன்னா எதுவும் முடியாது, நான் தான் பெரியவன். அந்த நான் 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 இருக்கிறத என்னைக்கு நம்ம தூக்கி வெளியே வீசி எறிகிறோமோ அன்றைக்கு தாங்க நாம் இறைவனின் சரணாகதி அடைய முடியும். நாம் மூச்சு விடுவதற்கும் பேசுவதற்கும் வாழ்வதற்கும் அனைத்திற்கும் காரணமானவன் நம்மை இயக்கி கொண்டிருக்கக்கூடிய இறைவன். அதை உணராமல் நான் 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 என்றால் எப்படி சந்தோஷம் வரும்? எப்படி ஞானம் வரும்? எப்படி பேரின்பம் கிடைக்கும்? சிற்றின்பத்தில் திளைத்து கிடக்க வேண்டியதுதான் நாம். நாம் நானை விட்டுவிடுவோம், வாழ்வில் சிறப்பாக வாழ்வோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் Subscribe பண்ணுங்கள். Thank you.